தமிழக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் திரு K K S S R Ramachandran தலைமையில் இன்று நடைபெற்ற அரசு விழாவில் ரூபாய் ஆறு கோடி மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகள் திறந்து வைக்கப்பட்டும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டும் உள்ளன. மேலும் இந்த விழாவில் ஐநூற்று ஏழு பயனாளிகளுக்கு ரூபாய் ஒரு கோடி இருபத்து ஒன்று லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகள் அமைச்சரால் வழங்கப்பட்டன. இந்த அரசு விழாவில் மாவட்ட ஆட்சியர் திரு கமல்கிஷோர், நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி ராணி ஸ்ரீகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு பழனி நாடார், திரு ராஜா, மாவட்ட வருவாய் அலுவலர் திரு ஜெயச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் மாவட்ட திமுக பொறுப்பாளர்கள் திரு ஆவுடையப்பன், திரு ஜெயபாலன், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு செல்லத்துரை, மாநில விவசாய அணி திரு அப்துல் காதர், யூனியன் சேர்மன் திரு ஷேக் முகமது, துணை சேர்மன் திரு கனகராஜ், திரு முத்துப்பாண்டியன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு துறை சார்ந்த அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு அரசு விழாவை சிறப்பித்தனர். மேலும்.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளை காண tbc நியூஸோடு இணைந்திருங்கள்.